ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முதலாக நாங்கள் யாராவது முதலாவது இந்த சேனலை பார்த்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட் ஆகும். இன்றைய நாளில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஆப்கானிஸ்தான் சிக்கன். நாங்கள் நடுக ஒரே வந்து எங்களோட சிக்கனுகள் தானே செய்வோம். ஒரு என்னென்னு சொன்னால் சிக்கன் குழம்பு, சில்லி சிக்கன், சிக்கன் டெவல், இப்படித்தான் நடுக செய்து செய்து சாப்பிடும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கத்தக்கதாக உங்களுக்கு இதை செய்து காட்ட போகிறேன். ஆனபடினால் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்கோ. என்ன தேவையான பொருட்கள் ஸ்டார்டிங் இருந்து உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய், கறி மசாலா, 2 வெங்காயமும் வெள்ளையும் ரெட்டும், மற்றது மல்லியில் நான் ஒரு இலையை வச்சிருக்கிறேன். இது உங்களுக்கு தெரியலை தானே. இது வந்து புதினா, புதினா இலை, இது சீரகம், இது கஜு கொஞ்சம், மிளகு, சீ சால்ட், க்ரீம், இது வந்து யோகட். அத்துடன் சிக்கனை காட்ட போகிறேன். சிக்கன் ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன் பாருங்க. முதலாவதாக மல்லியிலே போடுறேன். இப்போ ஒரு கிரைண்டரில் அப்படியே கிரைண்டர் ரெண்டு லிக்விட் இதில் மல்லியிலே போட்டு பிறகு வந்து இதில் உள்ள இதை எடுப்போம். எடுத்துட்டு இது வந்து புதினா, 6-7 மல்லித்தழை, ஒரு 4 புதினா, புதினா எடுத்துட்டோம். அதில் கொஞ்சம் தண்ணீரை விடுவோம். கொஞ்சம் கணக்கில் கொஞ்சம் புதினா நிறைய தண்ணி வேணும். என்னுடைய கொஞ்சம் தண்ணியை விடுவோம்.
இதோட சேர்த்து அரைப்பட்டுட்டு நாங்கள் இதை போடுவோம். உள்ளி, ஜிஞ்சர் உள்ளி கூட போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் மிளகு, சீரகமும் கொஞ்சம் எடுத்து ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்லி இதுகளெல்லாம் எடுக்க போகிறேன். இப்போ எடுத்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதில் ஊற்ற போகிறேன். ஒரு பாத்திரத்தில் என்னென்னு சொன்னால் இது மல்லி, புதினா, இஞ்சி, உள்ளி. ஒனியனை போட்டுத்தேன். ஒனியனோட பச்சை மிளகாயும் போட்டுத்தேன். கொஞ்சம் தண்ணி ஊற்று. இதை அரைக்க போகிறோம்.
கஜு சேர்ப்போம். கஜு கொஞ்சம் சேர்ப்போம். ஸோ அது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவில் நாங்கள் கஜுவை போடுவோம். கொஞ்சம் போட்டதுன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கஜு. இதுக்கு இல்லை பச்சை மிளகாய் போட்டு இது இல்லையா? ஆ, இதை மிக்ஸ் பண்ணி இங்கே இருக்கிற அடுப்போம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம் பண்ணி. இதோட கொஞ்சம் சால்ட் போடுவோம். இது என்ன சால்ட்டுண்டா சீ சால்ட் ஒரு அளவாக போடுவோம். சீ சால்ட் ஒரு 2 டீஸ்பூன் அளவு சீ சால்ட் போடுவோம். ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு கால் கப் போல் எடுப்போம். இதில் கால் கப் எடுத்து இதில் போடுவோம். அதோட வந்து யோகட், யோகட்டும் ஒரு கப், ஒரு கப்புண்டு ஒரு கப்பில் கால் கப் தான் இது. கால் கப் இப்போ இதுவும் கால் கப்பு மண்டா அரை கப், ரெண்டும் அரை கப்.
யோகட்டும் அரை கப், கால் கப்புன்னு ரெண்டு, அரை கப். இதை என்ன செய்வோம்னு சொன்னால் இதோட மிக்ஸ் பண்ணுவோம். வடிவம் ஹெவி கேக் க்ரீமோட மிக்ஸ் பண்ணுவோம் யோகட்டையும் இதையும். அது நல்ல டேஸ்ட் வரும். இதை வந்து என்ன செய்யும்னு சொன்னால் இந்த இதோட இந்த மிக்ஸோட கலப்பம் சேர்ப்பம். இதோட இப்படியே மிச்சத்தையும் போடுவோம். மிச்சத்தையும் போட்டு கூட கலந்துட்டு உப்பும் போட்டுத்தோம். பாருங்க என்ன கலராக வருது, கறி என்ன மாதிரி வரும்னு பாருங்க. இதை என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் ஊற்றுவோம். இப்படியே ஊற்றி இதை வட்டி வட்டி வச்சேன். சிக்கன் பிரஸ்ட்டும் வச்சிருக்கிறேன், சிக்கன் ட்ரம் ஸ்டிக்கும் வச்சுட்டேன் ரெண்டும். இதை வந்து 1 ஹவருக்கு நாங்கள் ஊற போடுவோம், மெரினேட் பண்ணுவோம். சரியாக 1 ஹவரால் எடுத்து இதை பிறகு என்ன எப்படி என்ன மாதிரி செய்கிறேன்னு பாருங்க. இதை ஊற போட்டுட்டேன். இது அரைவாசி தேவைப்படுறது பாருங்க, இது அப்படியே இருக்கட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சிக்கன் எல்லாம் மேரினேட் பண்ணி 1 ஹவர் ஆகிட்டது. இனி என்ன செய்வோம்னு சொன்னால் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், வெரி சாரி, நான் கட்டாயம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆயிலை சொல்ல மறந்துட்டேன். லெமன்னு சொன்னேன் தெரியா, ரெண்டையும் இப்போ உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நாங்கள் இனி ஆரம்பிப்போம். இது கோகனட் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், பட்டரும் நல்லா இருக்கும். நான் கோகனட் போட போகிறேன். கோகனட் ஆயிலில் நான் பொரிக்க போகிறேன் இந்த சிக்கனை.
நாங்கள் ஃபுல்லாக பொரிக்கையில், டீப் ஃப்ரையில், ஷாலோ ஃப்ரை செய்ய போகிறோன்னு பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் கொதிச்சு கொண்டு வருது. நான் இனி சிக்கனில் போட போகிறேன், போட்டு பொரிக்க போகிறோம். இது சிக்கன் ட்ரம் ஸ்டிக்கும் ப்ரெஸ்ட்டும் சில பீசஸ் எடுத்தேன். அப்புறம் இது ப்ரெஸ்ட் எலும்புள்ளது. இதோட வந்து கறியோட சாப்பிட்றதுக்கு ரைஸ் கொஞ்சம் போட போகிறேன். போட்டுட்டு சமைக்க முடிய நாங்கள் சாப்பிடலாம். அதுக்காக தான் அவசரப்பட்டு போடுவோம்னு யோசிக்கிறேன். அவ்வளோ அவியக்கூடாது. ஆப்கானிஸ்தான் ஆக்கள் அவ்வளோ அவியாது. வந்து ரெண்டு ஏலக்காயும் போடுறேன். அப்படி சரி, ரெண்டு மூணு தரம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை மீண்டும் திருப்புவோம். 15 15 மினிட்ஸ் இப்படி திருப்ப வேணும். பாருங்க, அப்படின்றா தான் அவியும். நான் இது வந்து இதில் இருந்தது அதையும் போட்டுட்டேன். வந்து பொரிஞ்ச உடனே சிக்கன் வந்து சின்ன தானே, அதனுடைய இது இருந்த லெஃப்ட் ஓவரையும் போட்டுட்டேன். இது முழுக்க பிரஸ்ட் தான், பிரஸ்ட் தனி சதை தான் இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என்ன நிலையில் வந்து கொண்டிருக்குண்டு. இந்த ஆயில் விட்டு எவ்வளோ முருகுதோ. ஓ, இதை பிறகு போட்டதையும் திருப்புவோம், பிரஸ்ட்டையும் திருப்புவோம். சிக்கன் பிரஸ்ட் இப்படியே திருப்புவோம். இதுவும் ப்ரௌன் ஆகிட்டு இன்னொருக்கா திருப்புவோம். நல்லா பொடிப்பட்டால் தான் நல்லது. எல்லாம் கிட்டத்தட்ட பொரிஞ்சு போட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. பாருங்க, எல்லாம் ப்ரௌன் ஆகிட்டு, எல்லாம் ப்ரௌன். ஆல்மோஸ்ட் ப்ரௌன் ஆகிட்டு எல்லாம். இனி என்ன செய்யணுமெண்டா, இந்த ப்ரௌன் ஆகிட்டு நாங்கள் இனி இதை வெட்டி எடுப்போம். நாங்கள் அப்படின்னு பாருங்க, நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வந்து வந்து கொண்டிருக்கு. ஓனியன், ஜிஞ்சர், பாருங்க என்ன மாதிரி என்று பாருங்க. வாவ், இறக்கிட்டேன் பாருங்க. இனி என்ன செய்வோம்னு சொன்னால் இதை குறைச்சிட்டு இதாக இருக்கிற இதோட சிலர் மாற்றியும் செய்கிற பரவாயில்லை, எல்லாம் தேவைதானே. ஒயில் எல்லாம் எல்லா இதுகளும் இதுக்குள்ளே இருக்குது. நாங்கள் இதை இறைச்சி ஊற போட்டோமே, மரினேட் பண்ண அந்த இது ஸ்பைசஸ் எடுத்து இதில் போடுவோம்.
ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே அப்படியே போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொதிச்சு கொண்டு வருது மல்லி மிக்ஸ். இனி சிக்கன் எல்லாம் தூக்கி தூக்கி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட போகிறேன். இதில் டம்ப் பண்ண போகிறேன். இதில் அவியட்டும். இந்த இதிலே அவியட்டும். பாருங்கள், நாங்கள் ஒரே குழம்பு குழம்பு உண்டு, சிக்கன் குழம்பு அப்படி பொரியல் அப்படி சாப்பிட்ற நாங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருந்து பாருங்க. ஒரு பால் கறி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, கறி மசாலா கொஞ்சம் கொஞ்சம் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். அது டேஸ்ட்டை கொடுக்கறதுக்காக கறி மசாலா போட்டுட்டேன். கறி மசாலா போட்டுட்டு நீ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நீ பிளேட் பண்ண வேணும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு கறி. கறி மசாலா போட்டு என்ன மாதிரி இனி கறி மசாலா போட்டு லெமனையும் புளிஞ்சு போட்டோம்னா சரி. இதுதான் கடைசி லெமன் இந்த இருக்குது. லெமன் புளிக்க போகிறேன். இதுதான் ஆப்கானிஸ்தான் சிக்கன் கறி. அத்துடன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரைஸ் டைப்பில் நான் செய்தேன். நான் வந்து அவ்வளோ அவியாமல் கொஞ்சம் நெய்யை போட போகிறேன். முதல்ல நெய் போட்டேன், அப்புறம் ரெண்டாம் தரம் நெய் போடுறேன். கணக்கு எல்லாம் ஆயில்கள் கூடாதானே. இது ரைஸ் வந்து ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா அவிய இல்லை, நெய் போட்டு ஒரு ரைஸ் இதோட சாப்பிட்றதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதுக்கு நான் சமைச்ச ஆப்கானிஸ்தான் சிக்கன் கறி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட். ஆனால் நான் ரைஸோட உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஆப்கானிஸ்தான் ரைஸ் டைப்பு கொண்டு செய்து வச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டா உங்களோட குடும்பத்தில் உள்ளாக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. முக்கியமாக சின்னாக்கள் சாப்பிடுவாங்க. ஏன்னாடா பச்சை மிளகா குறையத்தான் போட்டேன்னா, மற்றது மிளகு எல்லாமே போட்டிருக்கேன். நல்ல ஹெல்த்தியான இதுகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் விருப்பம் இல்லாட்டி ஹெவி க்ரீம் உங்களுக்கு பிடியாட்டி சும்மா மில்க் எடுத்து செய்யுங்க. 2% மில்கில் நீங்கள் செய்யலாம். உங்களோட விருப்பப்படி இதே மாதிரி செய்து சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது ஒரு எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். அத்துடன் வந்து எல்லோரும் பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங் everyone. May God bless you. Bye bye friends. நான் இந்த எடுத்து வச்சிருக்கிறேன் ரைஸும் கொஞ்சம் சிக்கனும் டேஸ்ட் பண்ண போகிறேன். சிக்கன் ஒரு சிக்கன் எடுக்க என்ன இருக்குது, சாரி எடுத்துட்டேன். டூ ஹெவியாக இருந்து ரெண்டையும் கேரி பண்ணி கொண்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். நல்ல டேஸ்ட், ஒரு வித்தியாசமான கறியாக இருக்குது. நீங்களும் செய்து பார்த்து சாப்பிடுங்க. Bye bye.